திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது பதஞ்சலி யோக சூத்திரம் பதினெட்டு. திருமூலர் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம், வள்ளல் பெருமான் திருவடிகள் சரணம். சூத்திரம் பத்தொன்பது பார்க்க போகிறோம். பதினெட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து போட்டிருப்போம், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ அடுத்த சூத்திரம் பத்தொன்பது. பவ பவப்ரத்யோ விதேகம்ரக் ருதி லயனாம். அதாவது பவ பவப்ரக்ஞோ விதோஹம்ரக் ருதி லயனாம். அது வந்து அதோட சூத்திரம். அதுக்கான விளக்கம் வந்து, இந்த சமாதி தீவிரமான பற்றின்மையை தொடர்ந்து தொடர்ந்ததாக இல்லாவிடில், அதாவது தேவர்களுக்கும் பிரத்தியர்களுக்கும் மீண்டும் பிறக்க காரணமாகிறது. உடம்பில் கட்டப்பட்ட சிந்தனையை விட்டவர்கள் விதேகர்கள். இவர்கள் தம்மை தம் தூல உடலுடன் சேர்த்து எண்ணுவதில்லை. இவர்களுக்கு தூல உடல் இல்லை என்றாலும் சூசும சூசும உடலுடன் இணைந்திருப்பார். இதே நிலையில் பிரதிருதிகள் பிரதிருதியில் கலந்து நிற்பவர் பிரதிகி அதாவது பிரதிகிருதியலர் அதாவது பிரத கிருதியலர் எனப்படுவர். இவர்கள் தம்மை ஆன்மானாக பிர அதாவது பிரகிருதியில் பிரகிருதியலர் எனப்படுவர். இவர் ஆன்மாவில் வந்து பிரகிருதியில் இருந்து பிரித்து எண்ணத்தை எண்ண தெரியாதவர்கள். அற்புத சக்திகள் தெய்வீக வல்லமையுடையவர்களாகவும் பிரகிருதியாளர்கள் சொல்லப்படுகின்றனர். இவர்களால் உலகத்தின் எல்லா பொருட்களையும் அடக்கியாள முடிகிறது. இவர்கள் உடலை இழந்தாலும் காரண ஒழுக்கத்தின் மூலமாக பெற்ற உயிர் ஒளியின் பதிவுகளை இழப்பதில்லை. அது அப்படியே அந்த உயிரின் நிலைத்து விடுவதால் மீண்டும் பூமிக்கு வந்து பிறந்து விடுகிறார்கள். இவ்வாறு மீண்டும் பிறக்கையில் அவர்கள் முற்பிறவியில் பெற்றிருந்த பேராற்றல் அற்புத சக்தியில் அவர்களிடம் இருக்கும். இவ்வாறு மீண்டும் பிறக்கையில் அவர்கள் முற்பிறவியில் பெற்றிருந்த பேராற்றலும் அற்புத சக்திகளும் அவர்களிடம் இருக்கும். இது இறைவனின் தனிப்பெருங்கருணையால் அவர்களுக்கு வாய்ப்பது. இந்த பெருவாழ்வு மனிதர்கள் பெற்ற பேறு மனிதர்கள் பெற்ற பேறு. இது தேவர்களுக்கும் வாய்த்ததில்லை. அவர்கள் பெருவாழ்வு பெற ஒரே வழி மனிதராக இங்கே பிறப்பதுதான். எப்படியா இருந்தாலும் தேவர்களாக இருந்தாலும் நீங்கள் அடுத்து அடுத்து நீங்கள் ஒரு ஹையர் லெவலுக்கு நீங்கள் போகணும்னா நீங்கள் மனிதராக பிறந்து தான் நீங்கள் ஹையர் லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு இந்த சூத்திரத்தில் நமக்கு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? அதனால தான் மனிதனாக அரிது அரிது மானிடர் ஆதர் அரிது மானிடர் ஆடி ஆயினும் கூன் குருடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு பேடி நீங்கி பிறந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிதுன்னு ஔவைத்தாய் வந்து பாடுவாங்க. இந்த மனிதனாக பிறக்கிறதுக்கு ஒரு புண்ணியம் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த புண்ணியத்திலையும் பலனாக நம்ம அதை வந்து தவம் செய்யவும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து சூத்திரம் இருபது.
இரத்த வீரிய ஸ்மிருதி சமாதி பிரக்ஞா பூர்வ இதரஷ்யம். அதாவது உணர்வோடு கூடாத அசம்பிரஞ சமாதி போதுமான வைராக்கியம் வேண்டும். அதில் நம்பிக்கை, ஆற்றல், ஞாபக சக்தி, மன ஒருமைப்பாடு, விவேகம் இவற்றின் மூலமாய் இந்த சமாதியை அடைய முடியும். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடக்கத்தில் நம்பிக்கை முக்கியம். பதஞ்சலி முனிவர் கூறும் நம்பிக்கை இணக்கமானது, ஆணவமற்றது, எந்தவித சமய கோட்பாடுகளுடன் சம்பந்தப்படாது. உண்மையான நம்பிக்கை எல்லை கட்டி வைக்கப்படுவதில்லை. அது கண்ணாடி சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட் சிறைப்படுத்தப்பட்ட படமல்ல, திசைதோறும் கிளை விரித்து செழித்தோங்கும் மரம். தொடக்கத்தில் நமக்கு தேவைப்படுகிற விதை ஆன்மா சார்ந்த வாழ்வின் சாத்தியங்களில் நம் வைக்க வைக்கின்ற விருப்ப உணர்வே அந்த விதை. ஒரு புத்தகத்தின் ஏதோ ஒரு பக்கம் நம்மை அசைத்து பார்க்கும். நம்முடைய தியான பயிற்சி அல்லது ஆன்ம ஒழுக்கத்தால் அமைதியும் விவேகமும் பெற்ற ஒருவர் நம்மை ஈர்த்திருப்பார். நாம் ஆர்வமற்ற நம் வந்து ஆர்வமற்ற வாரோம், கிளர்ச்சி அடைவோம். அது நம்முடைய சொந்த பிரச்சனைகளை தீர்க்க தீர்த்து வைக்கலாம், தீர்த்து வைக்காமலும் போகலாம். ஆனால் முயன்று பார்ப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. நீங்கள் செரிமான கோளாறில் அவதிப்படுவதாய் வைத்துக்கொள்வோம். ஒரு நாள் ஜீரண உபாதைகள் பற்றி புத்தகம் ஒன்று படித்தீர்கள். அதில் கூறப்பட்ட மருத்துவ குறிப்பை பின்பற்றினால் கோளாறு சரியாகக்கூடும். அல்லது மருத்துவர் ஒருவரிடம் சென்று ஆலோசனை கேட்டீர்கள். தம்முடைய பரிந்துரையை கடைபிடித்தால் குணம் பெற முடியும் என்கிறார் அவர். நீங்கள் எதை கண்மூடி கொண்டு நம்ப வேண்டும் என்பதில்லை. தற்காலிகமான நம்பலாம் அல்லவா? பத்திய உணவு மூலம் உடல்நிலையை சீர்படுத்திக் கொள்ளலாம் என்பதை ஏற்றுக்கொண்டால் போதும். நம்பிக்கை நிரூபணத்தை எதிர்பார்ப்பதில்லை, அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுகிறது. ஒன்று பயன்படுமா இல்லையா என்று சொல்வதற்கு அதை நீங்கள் முயன்று பார்க்க வேண்டும். உடல் நலத்துக்கும் மருத்துவர் பரிந்துரையை ஏற்பது போல் ஆன்ம நலத்துக்கும் ஒரு குருவின் நல்ல உபதேசத்தை நீங்கள் ஏற்பதில் தவறென்ன? அத்துடன் உங்களிடம் செயல்பாடும் ஆற்றலும் இருக்க வேண்டும். அது இல்லை என்றால் எந்த ஒரு வழிகாட்டலையும் உங்களால் பின்பற்ற முடியாது. தசைகளும் வேலை கொடுத்தால்தான் அவை வலிமையோடு இருக்கும். உங்கள் செயல்பாடு ஆற்றலையும் தசையை போல் பயன்படுத்துங்கள். உங்கள் நம்பிக்கையை ஆற்றலையும் ஆத்மனை அறியும் முயற்சியில் செலுத்துங்கள். இத்துடன் இந்த பத்தொன்பது இருபது முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த ஒரு சூத்திரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.